வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
ரொம்ப நாளா வந்து எனக்கு சந்தேகமாவே இருந்துச்சு, ஐயோ ஏர்போர்ட்டுன்றீங்க, ஏர்போர்ட்டுக்கு ஓனர் யாரியா அப்படின்ற சந்தேகம் வந்து நான் கூகுள்ல எல்லாம் நிறைய வாட்டி சின்ன வயசுல எல்லாம் தேடி பார்த்திருக்கேன்.
என்னப்பா? ஏன் உனக்கு திடீர் சந்தேகம்?
Who is the owner of the airport அப்படின்னு.
ஏன் திடீர்னு?
திடீர்னு பாத்தீங்கன்னா இப்போ முந்தா நேத்துலாம் நியூஸ் பாத்தீங்கன்னா Airport Moorthy, airport Moorthy, airport மூர்த்தின்றாங்க.
ஆமாப்பா, எனக்கு சந்தேகம் பாத்து நினைச்சா.
ஓ, அப்ப இவர்தான் ஏர்போர்ட் ஓனரா? எப்படி நம்ம லைலா காலேஜுக்கு ஓனர் ஒருத்தர் இருக்காரு, லைலா மணி, அவர் வந்து டிவில இருக்காரு.
ஓஹோ, கமலையில மணி.
Airport மூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து ஒரு கட்சி வச்சுன்னு இருக்காரு போல, புதிய தமிழகம் கட்சி.
ஆமா, ஏதோ ஒரு கட்சி.
அவர் ஆக்சுவலா சில பேர் வந்து ஒரு கட்சி தலைவர்ன்றாங்க, சில பேர் வந்து ஒரு யூடியூபர்ன்றாங்க. ஆனா சாமி சத்தியமா சொல்றாங்க, நான் அவரை கேள்விப்பட்டது இந்த 2 நாள் சம்பவத்துல தான் கேள்விப்பட்டேன்.
நானும் கேள்விப்பட்டுதான் இல்லைங்க.
நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதுல அந்த Airport மூர்த்தி மேல பாத்தீங்கன்னா விசிகாவினர் தாக்குதல் நடத்தி இருக்காங்க, அடிச்சு ஓட விட்டு இருக்காங்க.
ம், அப்படியா? ம்,
பதிலுக்கு இவரும் தாக்குதல் நடத்திருக்காரு, பதிலுக்கு அரெஸ்டும் செய்யப்பட்டிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சம்பவம் என்னன்றது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். பட் அந்த சம்பவத்துல நடந்த சில விஷயங்கள், தெரியாத சில விஷயங்கள், அதை பத்தி தான் வந்து நம்ம டீட்டெயில் தான் இந்த ஷோல பார்க்க போறோம்.
ம், இன்னைக்கு நம்ம பார்க்க
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
போலாம்.
அதாவது இந்த தாக்குதல் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா டிஜிபி ஆபீஸ்க்கு முன்னாடி ஆப்போசிட்லயே வந்து நடந்திருக்கு, வாசல்லயே நடந்திருக்கு.
ம், ஆப்போசிட்ல.
நீங்க அந்த விஷயங்களை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சில வீடியோஸ் எல்லாம் வந்து அதான் ஆமா, அதாவது பார்லிமெண்ட் நியூஸ் தான் பாத்திருக்கீங்களே, அரசாங்கத்துக்கு எதிராக எப்படின்னா சொல்லணும், எங்க தாக்குதல் நடந்திருந்தாலும் பரவாயில்லைங்க, டிஜிபி ஆபீஸ் முன்னாடியே சட்ட ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு போயிருக்கு பாருங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அதை தடுக்க காவல்துறை அதிகாரிகள் கூட கிடையாது.
ம், மாபெரும் தலைவர் தாக்கப்பட்டார். ஆமா, என்ன சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க.
சோ இப்படிதான் பார்லிமெண்ட் நியூஸ் எல்லாம் போடுவாங்க. எஸ், அவங்க வேலையை அவங்க கரெக்டா செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோ.
கண்டிப்பா.
இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் ஆராய வேணும் நம்ம.
ம்,
எங்க உண்மையிலேயே சொல்றோம், வயலன்ஸ் is not acceptable.
கண்டிப்பா.
அது யார் யார் மேல பண்ணாலும் போய் சண்டை போடுறதோ அடிக்கிறதோ அதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். சோ எந்த வகையிலும் roast brothers சேனல் வயலன்ஸை என்னைக்குமே ப்ரொமோட் பண்ணாது.
நோ நோ நோ,
வயலன்ஸை ஏற்படுத்துற வகையிலுமே பேசக்கூடாது. ஆக்சுவலா இப்போ உங்களுடைய கருத்தை சொல்லலாம், பட் அந்த கருத்தை வெளிப்படுத்துறதுக்கும் ஒருவித எக்ஸ்ட்ரீம் இருக்கு.
உண்மை உண்மை. ம்,
நாங்க எங்க கருத்தை வெளிப்படுத்துறதுல அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு கீழே, அந்த பவுண்டரி லைனுக்கு கீழே தான் நாங்க பார்ப்போமே தவிர்த்து
சிரிக்கவும் சிந்திக்கவும் தான் இருக்கும் எங்க கருத்து.
அந்த பவுண்டரி லைனை ஒட்டி கூட நாங்க போக மாட்டோம்.
ஆமா.
அந்த பவுண்டரி லைன் அங்க இருக்குன்னா ஒரு 10 மீட்டருக்கு அப்பால இவ்வளவுதான் நாங்க இதை வச்சுதான் எங்க கருத்து சுதந்திரம் பயன்படுத்துவோம். அந்த எக்ஸ்ட்ரீமை தாண்ட மாட்டோம். அது மாதிரிதான் எல்லாருமே இருக்கணும். மேபி நாங்க சொல்ற கருத்து டிவிகே ஃபேன்ஸ்க்கு வந்து ஏத்துக்க முடியாது.
ம், என்ன புரியாது புரியாது
அவங்களுக்கு வந்து பவுண்டரி இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பேசினாலே தப்புன்னுவானுங்க. அதே மாதிரி seeman ஃபேன்ஸோ நம்ம பேசினாலே இதெல்லாம் கருத்து சுதந்திரமா அப்படின்னு கேட்பானுங்க. பட் எங்களுக்கு தெரியும் நாங்க எந்த லிமிட்டுக்குள்ள பிளே பண்றோம், எவ்வளவுக்கு உள்ள பேசுறோம்ன்றது எங்களுக்கு தெரியும்.
என்ன பேசுறோன்றது.
சோ கருத்து சுதந்திரம் எஸ் இருக்கும், பட் ஒரு லெவலுக்கு இருக்கணும். ஒரு மேடையை போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு மத்தவனை வந்து ஊக்கப்படுத்தி அவனையும் அப்படி பேசுற வகையில ஒரு வயலன்ஸை தூண்டுற வகையில பேசக்கூடாது.
ம், தூண்டுதல் தூண்டுதல்.
அந்த ஏர்போர்ட் மூர்த்தின்றவர் பேசின வீடியோவை வந்து நான் பார்த்தேன். ஏன்டா சண்டை நடந்துச்சுன்னு ஆராய் பார்க்கும்போது அவர் என்ன எப்படிலாம் பேசியிருக்கிறாருன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
சிதம்பரத்துக்கு வரேன், பாத்துருவோம்டா. ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவோம்டா. சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் சாதி பற்றும் பிரசாதி நட்பும்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன். உன்னால என் புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல. மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சி கொடுத்தா மீச இருக்கு, கரப்பா மூச்சி கொடுத்தா மீச இருக்கு. ஒரே ஒரு 20 ரூபாய் இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சி ஒழிக்கிறதுக்கு.
ஏன்பா இப்படி ஒரு தலைவருங்களை பேசுவாங்க, தலைவர் தலைவர்ன்றாங்க. இவரை போயிட்டு
நீதான் என் தலைவர்ன்ற, தலைவர்லாம் இல்லை, is YouTuber.
சொல்றானுங்களாப்பா எல்லாருமே தலைவர் தலைவர்னு.
So Airport Moorthy இப்படி பேசினா அப்ப வில்லங்கங்கள் தானாகவே வந்து தேடி வாங்கிக்கிறாருன்னு அர்த்தம்.
அசிங்கமான வார்த்தை வருது பாத்தீங்களா, பீட் போட்டுக்கிறாங்க.
என்னென்ன வார்த்தை பாருங்க, நடு நடுவுல பீப்ப போடுறாங்க, அப்ப அசிங்கமான வார்த்தை வருது. திருமாவளவன் அவ்வளவு கொச்சையா பேசுறாரு. Who is Thirumavalavan பாத்தீங்கன்னா is an MP, சரியா? ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை பத்தி பேசும்போது ஒரு சில நாகரீகத்தை நாம பயன்படுத்தி தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது.
பயன்படுத்தணும்.
Because they are representatives of people. ஒரு எம்பியை இப்படி பேசுறது, இப்படி பேசிட்டு என்னென்ன பேசுறாரு பாருங்க. வா சிதம்பரத்துல நான் நிக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரெண்டு மூணு அசிங்கமான வார்த்தை. மீசை வச்சிருந்தா நீ பெரிய, மீசை வச்சிருந்தா நீ பெரிய ஆளா, கற்பாம்பூச்சி கூட மீசை இருக்குது, 20 ரூபாய் இட்டு போதும் வரேன், இப்படி எல்லாம் பேசிட்டாரு.
கருப்பாம்பூச்சி வா நான் வரேன்டா வரேன்டா.
அப்புறமா அந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்ன பேசிருக்காருன்னா, நீ கூட லுங்கிய கட்டின்னு பெசன்ட் நகர்ல போறதெல்லாம் எனக்கு தெரியும், நைட்டுக்கு மேல நான் வருவா தூக்குவா.
இதுனா இது
சோ இதெல்லாம் இந்த வரவா தூக்குவா வெட்டுவா பாப்பா இதெல்லாம் வந்து வயலன்ஸ் ஸ்பீச். இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் ஆக்சுவலா யாருமே பண்ணக்கூடாது. அதை வந்து உத்வேகமும் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா
நம்ம இப்போ அந்த சம்பவம் அன்னைக்கு நம்ம வரோம், சரி இவர் ஏதோ பேசிட்டாரு, இந்த பேசினாலதான் விசிகவினர் வந்து டிஜிபி அலுவலகம் முன்னாடி இவரை தாக்குன்னு தான் சொல்றாங்க.
இல்ல.
பட் அது கான்செப்ட் கிடையாது. எஸ், அவங்க விசிகவினரா இருக்கலாம், பட் அதுக்கு முன்னாடியே அங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏதோ நிலத்தகராறு, ஏதோ ஆமா ரியல் எஸ்டேட் பிரச்சனை, ராயப்பேட்டை ராயபுரமோ எங்கேயோ ஏதோ ரியல் எஸ்டேட் பிரச்சனை, அதுல வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தியும் தலையீடு ஜாஸ்தியா இருக்கு.
நிலத்தகரா பக்கத்து ஏரியால
அதை பத்தி இவங்க டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அந்த டிஸ்கஷனை அப்படியே ஒட்டி வந்ததுதான் இந்த பிரச்சனை.
பிரச்சனை.
சோ கருத்து சுதந்திரம் ஃபர்ஸ்ட் வந்து அவர் பேசுன கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராது.
இதெல்லாம் வயலன்ஸ்
ஏன்னா சாட்டை துரைமுருகன் உக்காந்துட்டாரு வீடியோ போட்டுக்கிட்டு, அவருக்கு விசிகாவை பிடிக்காது. ஏன்னா விசிகா வந்து dmk இருக்குல்ல, சோ பிடிக்காது.
பிடிக்காது.
உட்காந்து ஏண்டா ஒரு கருத்தை கருத்தால கையாளணும், நீங்க எப்படி போட்டு அடிப்பீங்க, அப்புறமா எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பொங்கி வந்த உடனே ஓடுனீங்கல்ல அப்படின்னு எங்க சாட்டை மாமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இவரு பிடிக்கும். ஓடுறீங்க, தெருக்கி ஓடுறீங்களாடா.
ஆக்சுவலா சாட்டைக்கும் கருத்து சுதந்திரம்னா என்னன்னு தெரியாது.
ஏன்னா அவன் தலைவன் எப்படி இருப்பான்?
ஆமா, சோ அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ரெண்டும் ஒண்ணு தானேங்க, கீழ்த்தரமான தலைவருங்க.
ஏன் கருத்து சுதந்திரம் எதுக்குள்ள வரணும் அவங்களுக்கு தெரியாது. சோ அவங்க அப்படிதான் பேசுவாங்க. பட் அவர் பேசுனதே நம்பர் 1 கருத்து சுதந்திரம் எல்லைக்குள்ள வரல.
ஆமா,
நம்பர் 2 அவர் பேசுனதாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சானா கிடையாது.
கிடையாது.
அங்க ரியல் எஸ்டேட்ன்ற ஒரு பிரச்சனை 1008 ஆல்ரெடி 7.5 இருக்கு. சரி, இவரு நின்னு இருக்காரு, அவங்க வந்து அடிக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அவங்க வந்து சும்மா அவங்க கையில பெரிய ஆயுதங்கள்னு எதுவுமே கிடையாது. சோ அந்த ஒரு டென்ஷன்ல அங்க அந்த ரியல் எஸ்டேட் பிரச்சனையோ என்னமோ இதை வந்து அவரே சொல்லியிருக்காரு.
கையில செருப்பு இருக்கு.
ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தி சம்பவத்துக்கு அப்புறமா அவரே சொல்லியிருக்காரு, நாங்க வந்து அந்த பசங்களாம் எனக்கு தெரிஞ்ச பசங்க தான், அங்க டீ கடை ஒரு சைட்ல நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ ஆங்கர் கேக்குறாரு, இல்லைங்க ஏதோ ரியல் எஸ்டேட் பிரச்சனை, அதை பேசிட்டோம், அப்புறமா வந்தோம், அதுக்கப்புறமா தான் சண்டை அப்படின்றாரு. சோ அவங்க யாருமே ப்ரிப்பேர்டா வரல இவர் அடிக்கணும்.
ஆமா, sketch இல்ல, எதுவுமே இல்ல.
So there is no motive behind, sketch இல்ல. அதுவும் வந்த 4 பேரோ 3 பேரோ எப்படி வராங்கன்னு பாத்தீங்கன்னா சும்மா தான் வராங்க, கையில எந்த ஆயுதமும் இல்ல.
பக்கத்து ஏரியா ஆளுங்க எப்படி வருவாங்க?
மிஞ்சி போனா அவங்க கால்ல இருந்த செருப்பை எடுத்து அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இவர் என்ன அங்க கட்ட பஞ்சாயத்துலாம் நம்மளுக்கு தெரியாது, லேண்ட் எஸ்டேட் பிரச்சனை நம்மளுக்கு தெரியாது. அந்த கோவத்துல எஸ் விசிகவினரா இருந்தாலும் தன் தலைவர் பேரை சொல்லிட்டு வாழ்கன்னு சொல்லிட்டு இவரை அடிக்கிறாங்க. ஓகே, அடிச்சது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது, it's தப்பு தான், வயலன்ஸ் தான்.
அடிச்சாலே தப்பு, வயலன்ஸ் தானே.
என்ன பேசியிருந்தாலும் அடிக்கூடாது, நீங்க போய் புகார் கொடுத்துருக்கலாம். பட் அடிச்சிட்டீங்க, ஓகே, அங்க ஒரு தப்பு நடக்குது. பட் அதர் சைட்ல இவர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? இவர் ஒரு 2 வாட்டி தடுத்து விடுறாரு. மூணாவது வாட்டி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பாக்கெட்ல இருந்து ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார்.
தற்காப்பான் அது.
ஏங்க ஒன்னே ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க சாதா பின்னு சொல்றேன் நான், நீ கத்திக்கு போவாத, ஒரு பின் எடுத்து ஒருத்தனை குத்துனா கூட it's an ஆயுதம் தான், it's an ஆயுதம் தான்.
பின் ரத்தம் வந்துச்சுனால ஆமா
ஏங்க புல் தடிக்கு கீழே விழுந்து செத்து போனவனும் இருக்கிறான்.
கீழே வந்தான்
சோ அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஒரு ஆயுதத்தை ஃபர்ஸ்ட் பாக்கெட்ல வச்சுட்டு சுத்துறதே it's an offence.
தப்பு. ஆமா, அதுவும் டிசிபி
அதுவும் டிஜிபி ஆபீஸ்க்கு. சோ ஃபர்ஸ்ட் கேஸை யார் மேல போடணும்னா உங்க மேலதான் போடணும். ஏன்னா இப்போ இதே நீங்க இத தற்காப்பு பின்னாடியில திரும்புவாங்க, என்ன அடிச்சாங்க நான் தற்காப்புக்காக கத்தியை யூஸ் பண்ணனு. அப்ப எப்படி தெரியுமா அந்த கத்தியை யூஸ் பண்ணிருக்கணும்? உன் பாக்கெட்ல இருந்து வந்துருக்க கூடாது அந்த கத்தி, கீழே எங்கன்னா இருந்து பக்கத்துல உன்னை அடிக்க வராங்க, அப்ப பக்கத்துல குடுகுடுன்னு ஓடி அங்க என்ன ஆயுதம் இருக்கோ கட்டையோ ஏதோ ஒரு அப்போ கத்தி கூட இருந்து நீங்க பயமுறுத்தி இருந்தீங்கன்னா that comes under self defence.
கீழே கீழே இருந்து இல்ல பக்கத்துல இருந்து எடுத்து. ஆமா,
ஆனா யாருமே ஒரு ஆயுதத்தை தன் பாக்கெட்டுக்குள்ளேயோ தன் ஆட்டோக்குள்ளேயோ தன் பைக்குக்குள்ளேயோ வைத்துக் கொண்டு சுற்ற கூடாது. இப்ப நீங்க பாக்கெட்ல வச்சுன்னு சுத்துறீங்க, இதே மாதிரி உங்க கட்சிக்காரன் இல்ல மத்த கட்சிக்காரன் எல்லாருமே பாக்கெட்ல ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நான் என் தற்காப்புக்காக வச்சுன்னு சுத்துறேன் அப்படின்னு சொல்லலாமா?
சொல்ல எப்படி சொல்ல முடியும்?
இல்ல நீ நான் கேக்குறேன், சொல்லலாமாங்க?
வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும். தூக்கி உள்ள வைப்பாங்க எல்லாரும் தூக்கி.
சோ செல்ஃப் டிஃபென்ஸ்ன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். சும்மாவே ஒரு 4 பேர் அடிக்க வரான உடனே நம்ம கத்தி எடுத்து பழுக்குன்னா வெட்டக்கூடாது. செல்ஃப் டிஃபென்ஸ்னு ஒரு ரூல்ஸே இருக்கு, அது அட்வொகேட் படிச்சவங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்குமே தற்காப்பை யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ்னா என்ன தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நல்லா பொலியார் மாதிரி ஒருத்தன் இருக்கான், ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வரான், அந்த சின்ன பையன் வந்து அந்த பொலி மாடு மாதிரி இருக்கிறவன அடிக்கிறான்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப அந்த பொலி மாடு இருக்கிறவன் திடீர்னு கத்தியை தூக்கி அவனை வெட்டிடக்கூடாது. வெட்டிட்டு அவன் என்ன அச்சான், நான் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அவனை வெட்டினேன்னா சொல்லக்கூடாது. ஏன்னா செல்ஃப் டிஃபென்ஸ்க்கும் கிரைட்டீரியாஸ் இருக்கு. ஏன்டா அவன் அடிச்சு நீ சாவ போறியா, அப்புறமா நீ ஏன் அவனை வெட்டின?
அது
சோ செல்ஃப் டிஃபென்ஸ்க்குள்ள வராது. புரியுதா? இது மாதிரி சின்ன சின்ன நிறைய லாஜிக்கல் இருக்கு. அவனுங்க நான் 3 பேர் சும்மா இப்படின்றானுங்க அப்படின்றானுங்க, செருப்பு எடுக்கிறாங்க அடிக்கிறாங்க, நீ எப்படி கத்தி எடுப்ப?
அதுதான் கேக்குறேன், கத்தி எடுத்து வெட்டுற, வெட்டி இருக்க, இது கொலை முயற்சி கேசுங்க.
சோ ஃபர்ஸ்ட் கத்தியை வச்சு போட்டாங்க, ஆனா கொலை முயற்சி போடல இவங்க.
அது
சோ செல்ஃப் டிஃபென்ஸ் கண்டிப்பா அதுல வராது. நீங்க இதே அவனை தடுத்து கிடுத்து விட்டு அங்க இருந்த பக்கத்துல இருந்த கட்டையோ எதையோ எடுத்து அவனை அடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, நாங்க ஏத்துக்கிறோம்.
அது வராது.
பாக்கெட்ல ஏன் கத்தியை வச்சுன்னு போனீங்க? அதுவும் டிஜிபி ஆபீஸ்க்கு.
அப்ப மோட்டிவ் இருக்குல்ல உனக்கு வெட்டுறதுக்கு,
அப்போ நீங்க வச்சுக்கினே சுத்தின்னு இருக்கீங்க, அப்ப அது தப்பு தானே? உங்களுக்கு அப்படி யாரோ எங்கன்னா பயம் இருக்கு, நம்ம உயிர் மேல வந்து ஏதோ த்ரெட்னிங் இருக்கு அப்படின்னும் போது போங்க காவல்துறை கிட்ட போயிட்டு சொல்லிட்டு எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்,
ப்ரொடெக்ஷன் வேணும், இல்ல கன்னு கூட வாங்கலாம் பர்மிஷன்ல.
பர்மிஷன் கேட்டுவாங்க. அது கம்ஸ் அண்டர் ரூல்ஸ். பட் யாருமே கத்தியோ கித்தியோ வச்சுக்கின்னு சுத்துறது ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்க இப்போ பயன்படுத்திய கத்தி அவர் அப்படி அறுத்து இருக்காரு, இங்க சட்ட கோடு உண்டு இருக்கு, அந்த கோடு வந்து அவங்களுக்கு வந்து 18 தைல் ஆகி இருக்கு.
கிழிச்சிச்சிங்கன்ற நீங்க என்ன பேசுறீங்க?
18 தைலு. இப்ப ஒண்ணுல இப்படி போட்டீங்க, இப்படி போடுறதுக்கு பதிலா இப்படி போட்டிருந்தீங்கன்னா
உயிர் போயிட்டு இருக்கோம்,
கொலை. புரியுதா?
கொலை முயற்சின்னு கொலை ஆயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
கொலை ஆயிட்டு இருக்கும். சோ இவ்வளவு பிரச்சனைகள், நீங்க கத்தியை எடுத்தது மிகப்பெரிய தப்பு. அதுவும் உங்க பாக்கெட்டுக்குள்ள இருந்து எடுத்தது மிக மிக பெரிய தப்பு. சோ இன்னைக்கு நீங்க கேட்பீங்க, ஐயோ அவனுங்க தானே எல்லாருமே இப்போ அதுதான் பேசுறாங்க, அவனுங்க தானே அடிக்க வந்தாங்க, நீங்க என்ன இவரோ கேஸ போட்டு இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நேத்தே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா தெரியும் தெரியும். இப்ப நெஞ்சு வலிக்க தெரியல.
இப்ப ஏன், ஆமா, இப்ப ஏன் இவரை அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணல? அவங்க என்ன, அவங்க மேலயும் கேஸ் போட்டிருக்காங்க. போலீஸ் 2 பேர் மேலயும் தான் கேஸ் போட்டிருக்கு, அவங்க மேலயும் கேஸ் போட்டிருக்கு.
ஆமா
பட் அவங்க என்னன்னா, அவங்க அடிச்சு இவருக்கு பெரிய ரத்தமோ கித்தமோ ஏதோ வந்துடல. சோ சின்ன ஒரு அடிதடி, சின்ன ஒரு சண்டை, அந்த அஃபென்ஸ் அவங்க மேல போட்டிருக்காங்க. இவர் ஆயுதத்தால ரிட்டர்ன்ல தாக்கி இருக்காரு. சோ அதுக்கான செக்ஷன்ஸ் இவர் மேல போட்டு தானே ஆகணும்.
ஆமா,
இவர் மேல போட்டது நான் பெயிலபிள் கேசஸ், ரத்தம் வந்திருக்கு.
என்ன ரத்தம் வந்திருக்கு, காயப்பட்டிருக்கான்.
296B போட்டிருக்காங்க, 118 போட்டிருக்காங்க, 351 போட்டிருக்காங்க. 118 பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேஞ்சரஸ் வெப்பனால தாக்குறது, அது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ்.
ம்.
351 நான் பெயிலபிள்ல வந்தது. சோ இந்த நான் பெயிலபிள் அஃபென்ஸ் பாஞ்சனால இவர் இதே அந்த கத்தியை யூஸ் பண்ணாம இருந்திருந்தாருன்னா இவரும் ஒரு 2 அடி அடிச்சிருக்கட்டும், அடிக்கிட்டோம், பிரச்சனை கிடையாது.
எதுவுமே நடந்திருக்காது, அவங்க மேலதான் கேஸ். ஆமா, பிரச்சனை கிடையாது.
கத்தியை யூஸ் பண்ணனால இப்ப இவ்வளவு பிரச்சனைகள். சோ அந்த பிரச்சனைகளை பாக்கெட்ல எடுத்து போட்டு கொண்டது யார்?
இவருதான்
நீங்க தான். சோ அதை தப்பு சொல்ல முடியாது நம்ம. சோ அரெஸ்ட் பண்ண உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பவுமே அரெஸ்ட் பண்ணா மெடிக்கல் செக்அப் கொடுக்கணும்.
திடீர்னு நல்லா நடந்து போறாரு, வாட்டர் பாட்டில் அது டக்கு
மெடிக்கல் செக்அப் கூட்டின்னு போனாங்க. ஃபர்ஸ்ட் ராயப்பேட்டா போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்க வந்து மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு
பொய் சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க? ஒரு வேளை பொய்யா இருந்துச்சுன்னா செக் பண்ணிட்டு
ஏதோ டேப்லெட் கொடுத்துட்டு அப்புறமா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா இப்போ ரிமாண்ட் செஞ்சு ஜெயிலுக்கு போக வேண்டியவர் ஹாஸ்பிட்டல்ல பத்துன்னு இருக்காரு.
இல்லப்பா, இப்ப திடீர்னு வந்து நெஞ்சு வலி பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டாக்டர் என்ன பண்ணுவாங்க?
பொய்ன்னு சொல்லலாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதே வீக்கான மனுஷனா இருந்திருப்பாரு, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓ
ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு அப்புறமா ரிமாண்ட் பண்ணோம்னா கூட அவங்க பண்ணிப்பாங்க. பட் ஏன்னு நான் கேக்குறேன், இது அவரு சும்மாவே நடிச்சு போயிட்டு தான் இருக்கட்டும், இல்ல எதுனா பண்ணி வேணும்ட்டு, ஐ மீன் உண்மையாலேயே கூட ஹார்ட் ப்ராப்ளமா இருக்கலாம். பட் இது மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் செட் பண்ணணும் மத்தவங்களுக்கு.
இல்லப்பா, இவரு தலைவர்னு சொல்றாங்களே, ஆனா பேச்செல்லாம் ஆபாச வார்த்தைகளா இருக்கு.
பேச்சு இல்லையே,
திருமாவளவன் எப்பயாச்சும் இந்த மாதிரி பேசியிருக்காரு? ஒரே ஒரு மேடையில காட்டுங்க.
பேசிருக்க இல்ல. நீங்க அந்த சம்பவத்துக்கு முன்னாடியே அவ்வளவு பேசிட்டீங்க அவரை பத்தி, தப்பு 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 தப்பா. சம்பவம் நடந்ததுக்கு பிறகும் தப்பு தப்பா தான் பேசுறீங்க.
ஆமா,
நானா இதா, நானா பெட்டையா கிட்டையா என்னென்னமா பேசுறாரு.
இது என்னது இது?
ஏன் இந்த வயலன்ஸ் ஸ்பீச் ஏன் வருது? இத்தனைக்கும் வந்து ஒரே சமுதாய மக்கள்ன்ற மாதிரி தான் கான்செப்ட் இங்க.
ஆமா,
அப்ப எவ்வளவு வெறியில இருக்கிற, அப்ப யாரோ உன்ன
ஆனா இவர் பின்னணி யாரு இருக்கா?
யாரோ உங்களை நடக்க வைக்கிறாங்க, இப்படி பண்ணுங்க, திருமாவளவனுக்கு இருக்கிற ஃபேம கம்மி பண்ணணும், விசிகா கட்சி மேல ஒரு அவதூற பரப்பணும், அதற்காக என்னமோ விலை கொடுத்து உங்களை வாங்கி நீங்க அது மாதிரி செயல்படுற மாதிரி தானே இருக்கு.
சங்கிகள்ங்க. வாலண்டரியா வாலண்டரியா.
ஏன்னா நீங்க தாக்குற ஒரே ஆளு திருமாவளவனா தான் இருக்காரு.
ஆமா,
அவ்வளவு அசிங்கமா பேசுறீங்க. அப்ப அதெல்லாம் தப்பு இல்ல.
பக்கா தெரிஞ்சு பின்னாடி யாரு இருக்காங்க அப்புறம் என்ன?
சோ ஏன் இவரை அரெஸ்ட் பண்ணீங்க, ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணல அப்படின்ற கதையை யாரும் தூக்கிட்டு வராதீங்க.
கண்டிப்பா
because இவர் யூஸ் பண்ண ஆயுதத்தால தான் இவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க மேல கேஸ் போடலையான்னு கேட்காதீங்க, அவங்க மேலயும் கேஸ் போட்டுதான் இருக்காங்க.
போட்டாச்சு,
இவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னா ஜெயில இருக்க வேண்டியவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு.
ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
வேற
சரிப்பா, இந்த ஏர்போர்ட்னு சொன்னல, அது எதுக்கு பேர் எப்படி வந்துச்சு அது சொல்ல மாட்டியே.
ஏர்போர்ட் ஓனர் என்னடா
ஏர்போர்ட் உனக்கு எதனால அந்த பேர் வந்துச்சுங்க? ஏர்போர்ட்
பெரிய ஒண்ணு இவர் ஏர்போர்ட் ஓனர் எல்லாம் நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏர்போர்ட் மூர்த்தின உன்ன அப்போ வந்து சின்ன வயசுல அந்த சைடு வந்து குத்த சம்பவங்கள்ல ஈடுபட்டு இருந்தாரு போல. மீனம்பாக்கம் ஏர்போர்ட் சைட்ல, எந்த ஏர்போர்ட் சைட்ல ஈடுபட்டாரோ நமக்கு தெரியாது.
ஏர்போர்ட்ல கடத்தல அந்த மாதிரி.
அங்க ஒரு ஏட்டை அப்பெல்லாம் தெரியும்ல, அக்யூஸ்டிங்க வந்து பட்ட பேர் வைப்பாங்க, பட்டாசு பாலு, பட்டாசு பாலு, கத்தி ரவி அப்படின்னு வைப்பாங்க பாருங்க.
ஆமா ஆமா, புல்லட் ரவி எதுனா ஒண்ணு. இது
அது மாதிரி இவருக்கு ஏர்போர்ட் சைடா திருடுறதுனால ஏர்போர்ட் மூர்த்தின்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, தெரிஞ்சுக்கோங்க இப்போ.
அப்படிதான் எங்களுக்கு வந்து சோர்சஸ் வெளியில வந்துச்சு. சோ ஒன்னும் இவர் ஒன்னும் ஏர்போர்ட் ஓனரோ இல்ல ஏர்போர்ட்ல கான்ட்ராக்ட் எடுத்து வழி நடத்துறவரோ அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது.
இல்ல அதான் உண்மை, போலீஸ் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
திருடி மாட்டி பல எஃப்ஐஆர்கள் வீழ்ந்த நாள் இவருக்கு ஏர்போர்ட் மூர்த்தி என்று பெயர் வந்தது.
ஆக்சுவலா இவர் முன் ஆமா தெரியாதவன் தெரிஞ்சுக்கோங்க,
என்ன இருந்தாலும் வயலன்ஸ் is not acceptable. யாரா இருந்தாலும் சொல்றேன், விசிகா சகோதரர்களுக்கும் சொல்றேன், எல்லா கட்சி சகோதரர்களுக்கும் சொல்றேன், வயலன்ஸ் is not acceptable. யாரையுமே வந்து தனி மனித தாக்குதல் பண்ணக்கூடாது. இன்னொன்னு, கருத்துரிமை எஸ் இருக்கு, அந்த கருத்துரிமையோட எக்ஸ்ட்ரீமிட்டியை நம்ம தாண்டக்கூடாது.
போகக்கூடாது.